விஜயகாந்தும் இளையராஜாவும் இசை ரசிகர்களை கட்டி போட்ட காம்பினேஷன். அம்மாடி, இத்தனை ஹிட் பாடல்களா என்று ரசிகர்களை திகைக்க வைக்கும் பாடல்களை தான் இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். எண்பது மற்றும் தொண்ணூறுகளில் நடிகர் விஜயகாந்தின் திரைப்பயண வெற்றிக்கு இளையராஜாவின் இசை ஒரு முக்கிய தூணாக விளங்கியது. கிராமத்து நாயகன் முதல் கம்பீரமான போலீஸ் அதிகாரி வரை விஜயகாந்தின் கதாபாத்திரங்களுக்கு இளையராஜாவின் இசை உயிர் கொடுத்ததுதான் சொல்ல வேண்டும். தமிழ் சினிமாவில் எண்பது தொண்ணூறுகளில் ஒரு நடிகரின் வளர்ச்சிக்கு பாடல்கள் மிக முக்கிய பங்காற்றியது. அந்த வகையில் விஜயகாந்தின் திரையுலக பயணத்தில் இளையராஜாவின் இசை ஒரு மிகப்பெரிய தூண் மைல்கல்லாக இருந்தது. கிராமத்து நாயகனாக இருந்தாலும் கம்பீரமான காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் விஜயகாந்தின் உணர்ச்சிகளுக்கு இளையராஜா தனது இசையால் உயிர் கொடுத்தார். இன்று வரை ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்துள்ள இவர்களது கூட்டணியின் டாப் டென் பாடல்கள் தான் இந்த தொகுப்புல பார்க்க போறீங்க. வாங்க. சின்னமணி குயிலே என்ற பாடல் அம்மன் கோவில் கிழக்காயில என்ற திரைப்படத்தில் இடம்பெற்றது. விஜயகாந்தின் திரைப்பயணத்தில் மிக முக்கியமான திரைப்படம். எஸ்பிபி பாடிய இந்த பாடல் இன்றும் கிராமத்து திருவிழாக்களில் ஒலிக்காமல் இருக்காது. இளையராஜாவின் மெல்லிசைக்கு மகுடம் வைத்த பாடல் இந்த பாடல். செந்தூரப்பூவே படத்தில் செந்தூரப்பூவே செந்தூரப்பூவே என்ற பாடல் தேசிய விருது வென்ற பாடல். விஜயகாந்தின் முதிர்ச்சியான நடிப்பிற்கு இளையராஜாவின் இசை கூடுதல் பலம் சேர்த்தது. ஒரு சோகமான சூழலை மிகவும் அழகியல் உணர்வோடு வெளிப்படுத்தியதுதான் இந்த பாடல். அடுத்தது காத்திருந்து காத்திருந்து என்ற வைகை வைதேகி காத்திருந்தால் பாடல். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி இந்த பாடல் விஜயகாந்தின் ஆகச்சிறந்த சோக பாடல்களில் மிக முக்கியமானது. இளையராஜாவின் இசை விஜயகாந்தின் கண்களிலிருந்து அந்த தேக்கத்தை அப்படியே திரையில் கடத்தி ரசிகர்களின் மனதினில் ஊற்றியிருக்கும் இந்த பாடல். அடுத்து தர்மதேவதை திரைப்படத்தில் ஆகாய கங்கை பூந்தேன் மலர் சூடி என்ற பாடல். விஜயகாந்தின் ஆக்ஷன் படங்களுக்கு மத்தியிலும் இளையராஜா கொடுத்த அற்புதமான மெடலி பாடல். இந்த பாடல் இன்று கேட்டாலும் புதுமையான ஒரு பாடலாக தோன்றும். அடுத்தபடியாக சின்ன கவுண்டர் படம். விஜயகாந்த் ஒரு கிராமத்து தலைவராக நடித்த இந்த படம் இளையராஜாவின் கிராமிய இசைக்கு ஒரு சிறந்த உதாரணம். முத்துமணி மாலை எஸ்பிபி மற்றும் சுசீலா பாடிய மிகச்சிறந்த டூயட் பாடல். அந்த வானத்தைப் போல ஒரு பாசமான உறவை விளக்கும் பாடல் இளையராஜாவின் குரலில் உருக்கமாக வெளிவந்தது. அடுத்து கேப்டன் பிரபாகரன், விஜயகாந்தின் நூறாவது படம். இதில் மெலடியை விட இளையராஜாவின் ஆக்ரோஷமான பின்னணி இசை படத்தின் வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. ஆட்டமா தேரோட்டமா சொர்ணலதா பாடி இந்த பாடல் அந்த காலத்தில் மிகப்பெரிய டான்ஸ் பாடலாக இருந்தது. பாசமுள்ள பாண்டியரே இன்றும் நடன நிகழ்ச்சிகளிலே ஒரு முக்கியமான பாடலாக அமைந்து பெயரை வாங்கி தருகிறது. அடுத்து பூந்தோட்ட காவல்காரன், விஜயகாந்தின் முதிர்ச்சியான நடிப்பை வெளிப்படுத்திய படம். சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சி மனதி வருடும் ஒரு அற்புதமான மெலடி பாடல்.
என்னுயிர் நீ அல்லவோ காதலையும் ஏக்கத்தையும் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு பாடல். அடுத்து நூறாவது நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இது ஒரு த்ரில்லர் வகை படம். விஜயகாந்த் என இருவரும் நட்சத்திரங்கள் நடித்த இந்த படத்தில் இளையராஜாவின் பின்னணி இசை மிரட்டலாக இருக்கும். விழியிலே மணி விழியில் என்ற பாடல் எஸ்பிபி ஜானகி பாடிய இந்த காலத்திற்கும் பொருந்தக்கூடிய ஒரு மெகா மெகா ஹிட் ஒரு மெலடி பாடல். உலகம் முழுவதும் கே ஜே ஜேசுதாஸ் மற்றும் வாணி ஜெயராம் பாடிய ஒரே வெஸ்டர்ன் ஸ்டைல் பாடல் இதுதான். உருகுதே இதயமே, காதல் வழியை பேசும் அழகான இசைக்கொற்பு. அடுத்ததாக உழவன் மகன். விஜயகாந்தின் கிராமத்து நாயகன் பிம்பத்தை வலுப்படுத்திய ஒரு பாடல் படம். ராதிகாவுடன் இணைந்து நடித்த இதில் பாடல்கள் அனைத்துமே சூப்பர் ஹிட். அடுத்து பாட்டுக்கு ஒரு தலைவன். இசைக்கு முக்கியத்துவம் உள்ள இந்த படத்தில் விஜயகாந்த் ஒரு கலைஞனாக நடித்திருப்பார். நினைத்தது யாரோ எஸ்பிபி பாடிய மிகப்பெரிய ஒரு இனிமையான பாடல். ஏழை இளங்கிளியே இளையராஜாவின் தனித்துவமான தாளக்கட்டில் அமைந்த பாடல். இளையராஜா விஜயகாந்த் கூட்டணியில் வந்த பாடல்கள் பெரும்பாலும் கிராமிய மனம் மாறாதவை. விஜயகாந்தின் ஆக்சன் ஹீரோ பிம்பத்திற்கு தேவையான பின்னணி இசையை இளையராஜா கனகச்சிதமாக வழங்கினார். குறிப்பாக போலீஸ் கதாபாத்திரங்களில் வரும் பின்னணி இசை இன்றளவும் பலராலும் பாராட்டப்பட்டு வருகிறது. மீண்டும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.